அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மகஃபிரத்து ஆஃபியத்து சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இன்ஷா அல்லாஹ் தலாலிக்கா ஓதிட்டு நம்ம ஆரம்பிப்போம். ரசூலுல்லாஹ் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினின் ரப்பே, சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தின் மீதும் ஸலாத்து புரி, மேலும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தில் வசீலாவையும் பதவியையும் நீ வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் ரப்பே, சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் அவர்கள் தகுதிக்கேற்ப நற்கூலியை ஆக்குவாய். ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தார் மீதும் அவர்களின் வீட்டார் மீதும் ஸலாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ ஸலவாத்துகளில் இருந்து ஏதும் மிஞ்சாதவரை ஸலாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் ரஹமத்துகளிலிருந்து ஏதும் மிஞ்சாதவரை ரஹமத்து புரிவாயாக. ஆமீன். சரி, இந்த மாதிரி வீட்டில் யார் யார் தலாயில்கள் வாங்கியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்யுங்க, ரசூலுல்லாஹுடைய தலால் ஹைரா எடுத்து படித்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிங்க. அல்லாஹ் ரஹமத் செய்வான். சரி, இன்றைக்கி ஒரு சின்ன கவிதை தான். சல்லல்லாஹு அலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா முஹம்மது யா முஹம்மது யா அஹ்மது யா அஹ்மது. இது வந்து யா முஹம்மதுங்கிறத 35 தடவையும் யா அகமதுங்கிறத 35 தடவையும் சலாத்து ஓதும்போது சொல்லிக்கிறங்க இன்ஷால்லா. என்னது? யா முகமது யா ரசூலுல்லா, யா முகமது யா ரசூலுல்லா 35 தடவை, யா அகமது யா ரசூலுல்லா 35 தடவை சலாத்து ஓதும்போது இன்ஷால்லா ஓதிக்கிறங்க. அந்த நன்மை எல்லாம் தருவான். பெயர் ஒழிக்க சுபசோபனமே சுபசோபனே சுபசோபனமே, ரஹ்மத்தில் ஆலமீன் உம்மத்தினருக்கு சுபசோபனமே சுபசோபனமே சுபசோபனமே. யா ஹக்கு யா அல்லாஹு யா ஹக்கு யா ரசூலுல்லாஹ். சுபசோபனம்னு யார் சொல்றாங்க? ரசூலுல்லாஹ்க்கும் சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கும் சொல்கிறாங்க. யா ஹக்கு யா அல்லாஹு யா ஹக்கு யா ரசூலுல்லாஹ், இதையும் சொல்லுங்கள் துவாவில். யா ஹக்கு யா ரசூல் யா அல்லா யா ஹக்கு யா ஹக்கு யா யா அல்லா யா ஹக்கு யா ரசூலுல்லாஹ், யா ஹக்கு யா அல்லா யா ஹக்கு யா ரசூலுல்லாஹ். எப்படின்னா என்னன்னு புரியுதா? முதல்ல அல்லாஹ் சொல்கிறோம், அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கிறங்க. சரி, இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முந்தி எழுதி வச்சது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு உங்களுக்கு அதை நான் படிக்கிறேன். சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.
நமக்கு உலக முஸ்லிம்களுக்கும் தக்பீர் செய்வான். ஆமீன். இன்று பார்ப்பது ஆயத்துல் குர்சியை பற்றி இன்ஷா அல்லாஹ். இதற்கு முந்தையும் சொல்லியிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த கருத்து வேறு, இன்று சொல்ற வேற சொல்றது வேற கருத்துகள். ஆயத்துல் குர்சியை பற்றி எவ்வளோ சொன்னாலும் பூமி நிறையா கொள்ளாதான், அவ்வளோ சொல்லிகிட்டே இருக்கலாமா, அவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்கான். அதனால் அதை எழுதி வைக்கலன்னு சொல்ல முடியாது. சரி, நான் வெளியில் எங்காவது புறப்படும் என்றால் என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா எழுதி வச்சுக்கிறேங்க. அப்போ தான் என்ன வரும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா, அதனால உன்னுடைய தவக்கல்த்தை உன்னுடைய காவலில் நான் வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அல்லாஹ் என்ன செய்யும், ரொம்ப பிரியமாகும். அல்லாஹ்வுடைய மலக்கை நமக்காண்டி உதவி செய்வான். அப்புறம் ஆயத்துல் குர்சியை என்ன செய்யணும்? சொன்ன பிறகு ஆயத்துல் குர்சி தெரிஞ்சவங்க ஓதுங்க, தெரியாதவங்க பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா சொன்னாலே அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பிள்ளைக்கு தெரியல அப்படின்னு அல்லாஹ் அவன் புரிஞ்சுக்குவான். மலக்குமாரை நமக்கு உதவி செய்வான். மலக்குமாரை வச்சு என்ன செய்வானா, நமக்கு உதவி செய்வான். இந்த மாதிரி தூங்கும்போது நான் சொல்லியிருக்கேன், என்ன செய்யணும், ஒது செஞ்சுக்கிறேன்னு. நம்ம என்னெல்லாம் ஓதுனோமோ அதையெல்லாம் ஓதி விட்டு ஆயத்துல் குர்சி ஓதிக்கொண்டால் அதிலும் நன்மைகள் இருக்கிறது. இப்போ நம்ம தூங்கும்போது படக்குன்னு வந்து தூங்கிடக்கூடாது. நான் முதலே சொல்லிட்டேன், ஒது செஞ்சு தொழுதோம்னா தூங்கினோம்னா நம்ம ரூஹை என்ன செய்யும், அல்லாவுடைய அரசை சுற்றும். நம்ம ஒது செய்யலைன்னா அரசுக்கு அது போகுமா, ஆனால் ஒது செய்யாமல் இருந்தால் அது திரும்பி வந்துடுமா. ஒது செய்யலைன்னா நாத்தம்னு அர்த்தம், அசிங்கம்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ஒது செஞ்சுக்கிறீங்க. எதுவும் தெரியலைனாலும் ஒது செஞ்சாவது ஏதாவது தெரிஞ்சதை படுங்க. இன்றைக்கி அல்லாஹ் இன்னைக்கு எல்லாத்தையும் ராமத்தை கொடுத்து அல்லாஹ் உனக்கு எல்லா புகழுனாவது சொல்லுங்கள். ஒன்றுமே சொல்லாமல் நன்றி சொல்லாமல் நன்றி கெட்ட மனிதனாக வாழாதீங்க, செய்யாதீங்க. சரி, அதனால் யாருக்கெல்லாம் ஆயத்து குறித்து தெரியுதோ அதையும் சொல்லிட்டு படுங்க. விடிய விடிய ஒரு மலக்குமாரை வச்சு என்ன செய்வானா அல்லாஹ் நம்மளுக்கு காவல் இருப்பான். என்ன காவல்? சைத்தானுடைய காவல். சைத்தானோட தீங்கு இல்லாமல் நம்ம என்ன செய்வோம், நிம்மதியாக அமைதியாக தூங்கி எழுந்திருப்போம். அப்புறம் சாப்பிடும்போதும் ஆயத்து குர்சி ஓதி சாப்பிட்லாம். சரி, அதை எல்லாருக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். தெரிந்தவங்க தெரியாதவங்க பிஸ்மில்லா தான் சொல்லி சாப்பிடுங்க. நான் போன தடவை பிஸ்மில்லா பற்றி சொல்லிட்டேன், அதனால் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பார்க்குறோம், இதில் என்ன பார்க்க போகிறோம்னா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகிய திருநாமமாகும். அவனுடைய அழகிய திருநாமங்களை அஸ்மாவுல் ஹுஸ்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் மறைத்து இருக்கிறானாம். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறத மனப்பாடம் சொன்னால செஞ்சால என்ன செய்கிறானா அல்லாஹ் சொர்க்கத்தையே கொடுக்குறானா.
நான் செய்யலை, பொய் சொல்லக்கூடாது. ஆனால் தினம் இந்த ஹஜத்தில் ஓதுவேன். அதை ஒரு நாள் ஓதுனேன், எனக்கு நேரம் இல்லாமல் அதை சோம்பேறி போட்டுட்டு ஓதாமல் இருக்கேன். முடிஞ்சவங்க அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறத வாங்கி முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணுங்க, அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானா. அதில் வந்து எல்லா ரஹமத்தும் அந்த அவனுடைய திருநாமத்தில் இருக்கான். ஆமாம், கூறுகிறான். அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் நமக்கு தெரிந்த 99 திருநாமங்களை பற்றி தான் தெரியும் என்றும் அதனுடைய நன்மைகளையோ அப்பெயர்களுக்குள்ள மதிப்பையெல்லாம் நமக்கு தெரியாது இன்ஷா அல்லாஹ். ஒரு அல்லாஹ் ஒருவனையே அறிந்தவன். 99 திருநாமம் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வல்லமையும் உண்டாம். உதாரணத்துக்கு அல்லாஹ் என்றால் அவனுடைய மற்ற நாமங்கள் அனைத்தும் அடங்கியிருக்கு. அந்த அல்லாங்கிறதுனா அல்லான்னு எந்த சாமியிலையாவது அல்லான்னு சொல்லுவாங்களா? சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. அதனால் அதில் வந்து அல்லாங்கிற வார்த்தையில் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் அடங்கியிருக்கான். சரி, ஹிஸ்முல் அகலம் என்பது அதுவே தலையாய நாமம் என்று. அப்படின்னா என்ன இஸ்முல் அகலம்னா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி நம்மள்ட்ட அல்லாஹ் நம்ம கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்வாங்கிறது தான் இஸ்முல் அகலம்னு சொல்கிறது. அவனுக்கு பிரியமான வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லி கேட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்வானா? நம்ம கபூல் துவாவை கபூல் செய்வானா. அப்போ யா அல்லா யா அல்லா யா அல்லா ஒன்றுமே தெரியாதவங்க கூட யா அல்லா யா அல்லாவை அதிகமாக சொல்லி கேளுங்கன்னு சொல்லலாம். சரி, அப்புறம் ரஹ்மான். ரஹ்மான் என்றால் அளவற்ற அருளானன் என்று அர்த்தம். ரஹ்மான், யா ரஹ்மான் யா ரஹ்மான் சொல்லுங்க. அப்புறம் யா ரஹீம் என்றால் நிகரற்ற அன்புடையவன். யா ரஹீம்னா என்ன? நிகரற்ற அன்புடையவன் யா ரஹீம். ஆமாம், இப்போ யாருக்காவது நமக்கு நம்ம மேலே அவங்களுக்கு பிரியமே இல்லை, நம்ம மேலே எப்போ பார்த்தாலும் கோவப்படுறாங்க, நம்ம மேலே எப்போ பார்த்தாலும் எரிச்சு எரிச்சு விழுங்குறாங்க, நம்ம மேலே ரொம்ப குரோதம் பண்ணுறாங்க, அப்படி உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்? 500 தடவை யா ரஹீம் யா ரஹீம் யா